கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, என் கருவை கண்ட தேவன். தாயின் கர்ப்பத்தில் என்னை காப்பாற்றினீர். சங்கீதம் 139:13. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருக்கு நம் ஒவ்வொருவரையும் நன்கு தெரியும். இன்று அல்ல, நேற்று அல்ல, நம் வாழ்க்கையை தாயின் கருவில் கரு உருவாகும் போதே நம் ஒவ்வொருவரை பற்றியும் அவர் அறிந்திருக்கிறார், சித்தம் கொண்டிருக்கிறார். நாம் கிறிஸ்துவுக்காக ஒப்பு கொடுக்கும் போது மாத்திரமல்ல, நாம் ஒரு பாவி என்று உணர்ந்து இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட போதல்ல, இந்த உலகம் உருவாகும் முன்பே தேவன் நம் ஒவ்வொருவரையும் அறிந்திருக்கிறார். நாம் தாயின் கருவில் உருவாகுவதற்கு முன்பே பெயர் சொல்லி அழைத்து அறிந்த தேவன் நம் தாயின் கர்ப்பத்தில் நம்மை காப்பாற்றி இந்நாள் மட்டும் நம்மீது நோக்கமாய் இருக்கிறார். ஏனென்றால் அவரே நம்மை சிருஷ்டித்த தேவன். நம் ஒவ்வொருவரையும் களிமண்ணான நம்மை அழகிய பாத்திரங்களாக, அழகிய பயனுள்ள பொருட்களாக நம் ஒவ்வொருவரையும் தாயின் கருவில் உருவாக்கின தேவனாய் இருக்கிறார். நமக்காக தனது குமாரனையே பலியாக கொடுத்த தேவன் ஒரு தகப்பனாய் நம்மை குறித்து நிறைய திட்டங்கள் வைத்திருக்கிறார். நாம் தோல்விகள் அடைந்து துவண்டு போக வேண்டாம். நமது தோல்விகள் ஆண்டவருக்கு தெரியும். நமது நினைவுகளை அவர் தூரத்திலிருந்து அறிந்திருக்கிறார். ஆகவே ஆண்டவர் நமக்கு ஒரு குறைவும் இல்லாமல் நம்மை வழிநடத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நமக்கு ஒரு நம்பிக்கையும் எதிர்காலத்தையும் கொடுக்கும்படி ஆண்டவர் நமக்கு திட்டங்களை வைத்திருக்கிறார். நம் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு இடத்தில் வைத்து அழகு பார்க்க அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். நாம் தாயின் கருவின் உருவாகும் முன்பே நம்மை குறித்த சித்தம் கொண்ட தேவனாய் இருக்கிறார். ஆகவே நாம் நாமாகவே நமது வாழ்க்கையை தீர்மானிக்க கூடாது. ஆண்டவர் நமக்கென்று கொடுத்திருக்கிற வாழ்க்கை நிச்சயம் நிறைவேறும் என்று உறுதியான விசுவாசத்தோடு நாம் காணப்பட வேண்டும். பல பல காரியங்களில் சோர்ந்து துவண்டு எல்லாவற்றையும் இழந்து போகிறவர்களாய் நாம் காணப்படக்கூடாது. நமக்கென்று ஆண்டவர் எதிர்பார்த்த வேளையில் நம் விரும்புகிற காரியங்களை கைகூடி வர ஆண்டவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். நாம் கனவு கண்ட வாழ்க்கை எல்லாவற்றையும் நிறைவேற்றுவதற்கு அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆண்டவர் நமது வாழ்க்கையில் கதவு மூடப்பட்டு விட்டது, என் வாழ்க்கையின் இருண்ட காலமாய் காணப்படுகிறது என்று நாம் நினைக்கும்போது ஒரு திறந்த வாசலையும் வெளிச்சத்தின் வழியையும் நமக்காக நிச்சயம் திறக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நாம் தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் போது நம்மை அன்போடு நோக்கி பார்த்த தமது கண்களால் இன்றும் நம்மை நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறார். நம் ஒவ்வொருவரையும் அறிந்தவராய் இருக்கிறார். ஆகவே நாம் முழு மனதோடு ஆண்டவரின் பாதத்தண்டை வருவோம். அவர் தமது அன்பினால் நமக்கு ஆறுதலை கொடுக்கிற தேவன், தமது அன்பினால் நமக்கு ஆலோசனை தருகிற தேவன், நம்மை பலப்படுத்தி நமது வாழ்க்கையில் அவரது திட்டங்கள் அவரது சித்தங்களை நிறைவேற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தாயின் கருவிலே எங்களை கண்ட தேவனாய் இருக்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய சுய முயற்சியில் சோர்ந்து போய் துவண்டு போய் எதிர்காலத்தை குறித்து கலங்கி நிற்கும்போது ஆண்டவரே, எங்களை குறித்து ஒரு நோக்கம் நீர் வைத்திருக்கிறீர் என்ற நிச்சயத்தை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். அந்த திட்டத்திற்கு நாங்கள் அடிபணிந்து ஆண்டவரே, நாங்கள் கவலையில் எங்களது சொந்த முயற்சியில் எந்த முடிவையும் எடுக்காதபடி உம்முடைய சித்தத்தின் கீழ் அடங்கியிருக்க எங்களுக்கு கிருபை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.